அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கந்த சஷ்டி 3ஆம் நாள் நினைத்தது நினைத்தபடி நடக்க வழிபாடு, தானம் மற்றும் திருப்புகழ் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 3ஆம் நாளில் வந்து சோன தீபம் வந்து ஏற்றணும். செவ்வழி விளக்கு வழக்கம் போல் காலை மாலை முருகப்பெருமானுக்கு சோன தீபம் ஏற்ற வேண்டும். விளக்கு வைக்கும் முறை 3ஆம் நாளில் ச ர வ ந வா என்ற மந்திரத்தில் மூன்றாவது எழுத்தான பா என்ற எழுத்துக்குரிய 3 தீபங்களை ஏற்றி வழிபட தொடங்க வேண்டும். விரதத்தை முறையாக பின்பற்றி மனசோர்வு இல்லாமல் மகிழ்ச்சியாக தொடரலாம். உடல் சோர்வை தவிர்க்க நிறையா தண்ணீர் குடிக்குமாறு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. நீங்கள் நினைக்கும் எண்ணங்கள் நல்லவையாக இருக்க வேண்டும். அடுத்தவர் கெட்டுப்போக வேண்டும் என்ற எண்ணங்களுக்கு இந்த வழிபாடு பலிக்காது. வள்ளுவர் கூறியபடி எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணுவார் திண்ணியர் ஆக பெறின். நினைத்தவர் மன உறுதியுடன் இருந்தால் அவர் நினைத்தபடியே நினைத்த பலனை அடைவார் என்ற திருக்குறள் மேற்கோள்களை கூறி உங்கள் விருப்பத்தை உறுதியுடன் நினைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. நீங்கள் நினைத்ததை நிறைவேற்ற முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செய்ய அருணகிரிநாதரோட பாடல் என்னென்னா வந்து நினைத்தது எத்தனையில் தவறாமல் என்று தொடங்கும் திருப்புகழை பிராணாயம் செய்ய வேண்டும். இந்த திருப்புகழ் வந்து நான் என்ன நினைக்கிறேனோ அது ஒரு அணு அளவு கூட தவறாமல் எனக்கு நீ அருள்வாயாக, நினைத்த புத்தி தன்னை தருவாயாக என்று வேண்டப்படுகிறது. இந்த தினமும் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து விளக்கேற்றணும். அதுவும் வந்து நெய் விளக்கு வந்து ஏற்றணும். காலை 4 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளே நெய்யில் ஏற்றினா தான் விசேஷம். இல்லைன்னா நல்லெண்ணெய் வந்து ஏற்றிக்கலாம். இந்த விளக்கு ஏற்றிட்டு திருப்புகழ் இல்லாட்டி அனுபூதியை வந்து பிரணாயம் செய்த வந்து நினைத்தது வந்து கண்டிப்பாக வந்து நினைக்கும். நினைத்த காரியம் நிறைவேற்ற வந்து அன்னதானம் செய்வது வந்து விசேஷம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இல்லாட்டி மாதந்தோறும் வரும் பௌர்ணமியில் வந்து அன்னதானம் வந்து செய்யலாம். இதான் வந்து 3ஆம் நாளோட சிறப்பு. நன்றி.